வணக்கம், நான் சித்த மருத்துவர் சங்கீதா பேசுகிறேன். அதாவது இன்றைக்கி பெப்டிக் அல்சர், வயிற்றுப்புண், அதை பற்றி பார்க்கலாம். பெப்டிக் அல்சர் வந்து வரும் காரணங்கள், அதற்கான தீர்வுகள் ஆகியவற்றை பார்க்கலாம். இந்த சேனலுக்கு லைக், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணவர்களுக்கு நன்றி. அதாவது வயிற்றுப்புண்கள் பொதுவாக பெப்டிக் அல்சர் என்று அழைக்கிறோம். இதில் வயிற்றுக்குள் வருகின்ற புண்கள் கேஸ்ட்ரிக் அல்சர் என்றும், அது சிறுகுடலில் பகுதியில் வருகின்ற புண்கள் டியோடினல் அல்சர் என்றும் அழைக்கப்படுகிறது. வயிற்றுப்புண்கள் பெரும்பாலும் சுகாதாரமற்ற உணவுகள், அதனால் வந்து ஹெலிகோபாக்டர் பைலோரி என்ற பாக்டீரியா மூலம் வருகிறது. அதாவது மனக்கவலை, மன அழுத்தம், மனச்சோர்வு போன்ற உணர்ச்சிகள் வந்து குடல் புண்களை உருவாக்குகிறது. தவறான உணவு பழக்க வழக்கங்கள், நேரம் கடந்து உணவு உண்பது, காரமான உணவுகள், எண்ணெயில் பொரித்த பலகாரங்கள் அதிகமாக சாப்பிடுவதாலும், டீ காஃபி அடிக்கடி குடிப்பது, புகைப்பழக்கம், மது பழக்கம், தூக்கமின்மை, இரவு வந்து அதிக நேரம் கண் விழித்தல், உடல் சூடு போன்ற காரணங்களால் வயிற்றுப்புண்கள் வருகிறது. வயிற்றுப்புண் நோயில் நெஞ்செரிச்சல், வயிற்று நிரம்பியது போன்ற உணர்வு, வயிற்று பொறுமல், வயிற்று வலி, வாந்தி போன்ற குறிகுணங்கள்லாம் காணப்படும். இதை வந்து இந்த வயிற்றுப்புண்கள் வந்து எப்படிலாம் நம்ம சரி பண்ணலாம் அப்படின்னா, இந்த அல்சர் வந்து அதிகமானால வயிற்று பகுதியில் கடுமையான வலி இருக்கும், குமட்டல், வாந்தி, இரத்த வாந்தி, மலச்சிக்கலும் ஏற்படலாம். அல்சர் பெரிதாகி துளையிடும் நிலையும் ஏற்படலாம். இதன் காரணமாக வயிற்று பகுதியில் கடுமையான வலியெல்லாம் ஏற்படும். காய்ச்சல், வாந்தி போன்ற அறிகுறிகளால் தோன்றும். கேஸ்ட்ரிக் அறிகுறி என்னென்னா வயிறு வீக்கம், எரிச்சல், அந்த வலியெல்லாம் இருக்கும், குமட்டல், வாந்தி, அஜீரணம்லாம் இருக்கும். இந்த புண்களுக்கு வந்து சிறந்த தண்ணீர் நல்லா குடிக்கணும். தண்ணீர் வந்து அதிகமாக ஜீரக தண்ணீர், அதே போல் சோம்பு தண்ணீர் அதே போல் அருந்தும் போதும் இந்த பிரச்சனையிலேருந்து தவிர்க்கலாம். வயிற்றுப்புண்கள் குணமாகும். இது வந்து அதுக்கான என்ன, எதனால் வந்தது அப்படின்னு பார்த்து நம்ம வந்து இந்த வயிற்றுப்புண்களை வந்து சரி பண்ணணும். வயிற்றுப்புண் வந்து பழங்கள், காய்கறிகள், முழு தானியங்கள் மற்றும் நார்ச்சத்து அதிகம் உள்ள உணவு உண்பது நல்லது. தயிர், ப்ரோபயாட்டிக் நிறைந்த உணவுகள், நல்லா மென்மையான உணவுகளை வந்து புண்கள் இருக்கும்போது நம்ம சாப்பிட்ணும். அப்போ தான் அந்த புண்கள் வந்து ஜீரண சக்தியை வந்து சரி பண்ணும். அந்த நேரத்தில் புண்கள் இருக்கிற நேரத்தில் நம்ம கடுமையான உணவுகள், பொரித்த உணவு, காரமான உணவு, அமில உணவு இதெல்லாம் சாப்பிடக்கூடாது. மிகவும் மென்மையான வாழைப்பழம், அது போல் கஞ்சி, தயிர் சாதம் அது போல் சாப்பிட்டு அதை ஃபஸ்ட்டு நம்ம சரி பண்ணணும். வயிற்றுப்புண் பொதுவாக வந்து எரிச்சலாக இருக்கும், குத்தல் வலி, குமட்டல் வலி, அஜீரணம் போன்ற இந்த இதெல்லாம் அதிகமாக காணப்படும். உணவின் மீது ஆர்வம் குறையும். வாந்தி, எடை இழப்பு, மலத்தில் ரத்தம், இரத்த வாந்தி இதெல்லாம் அதிகரிக்கும். இதற்கு வந்து உணவு முறையை வந்து நம்ம மாற்றணும்.
அது வந்து வயிறு வந்து உணவு குழாய், சிறுகுடல் புறணியில் புண்கள் வந்து எரிச்சல் ஊட்டும். அது வந்து எப்படின்னா வறுத்த உணவுகள், சிட்ரஸ் பழம், ஆல்கஹால் உணவுகளை வந்து இதை வந்து விலக்கி இருந்தாலும் நல்லது. அந்த இது போல் கடுமையான உணவுகளை சாப்பிடக்கூடாது. வாய்ப்புண் குணமாக உப்பு நீரை கொப்பளிக்கலாம். அதாவது இந்த சிறுகுடலில் ஏற்படும் இல்லாட்டி அந்த வயிற்று பகுதியில் ஏற்படலாம். நல்லா அல்சருக்கு சிறந்த மருந்து அப்படின்னு பார்த்தா தேன், மஞ்சள் நீர், சாதாரண குளிர்ந்த நீர், இது வந்து அல்சருக்கு சிறந்த மருந்துன்னு சொல்லலாம். குடல் புண் வந்து அதிகரிக்க வந்து காரணம் என்னென்னா தேநீர், சோடா, காஃபி இதெல்லாம் அதிகரிக்கும். வயிற்றுப்போக்கு இருந்துச்சுன்னா என்ன செய்யணும் அப்படின்னா திரவங்களை தான் சாப்பிடணும். திரவ ஆகாரமாக மென்மையான உணவுகளாக சாப்பிடணும். அப்படியே வீட்டு வைத்தியத்துக்கெல்லாம் வந்து நம்ம சேர்த்துக்கணும். வயிற்றுப்போக்கு ஏற்பட்டால் முதல்ல நீரிழப்பை தவிர்க்கணும். அதுக்கு நிறையா திரவங்கள் குடிக்கணும். எலக்ட்ரோலைட்டு, வாழைப்பழம், அரிசி கஞ்சி, ஆப்பிள் சாஸ், மென்மையான உணவுகளை வந்து சாப்பிடணும். சித்த மருத்துவத்தில் என்னென்ன எடுத்துக்கலாம் அப்படின்னா நெல்லிக்காய், கற்றாழை, சீரகம், சுக்கு, வாழைப்பழம் உணவு பழக்கம்லாம் வந்து எடுத்துக்கலாம். உணவு பழக்க வழக்கத்தில் காரமான உணவுகள், மசாலா உணவுகள், எண்ணெயில் பொரித்த உணவுகள் மற்றும் புளிப்பான உணவுகள்லாம் தவிர்க்கணும். இந்த வயிற்றுப்புண் வந்து நோய்க்கான தடுப்பு முறைகள் அப்படின்னா காலை, மதியம், இரவு என 3 வேளையும் வந்து சரியான நேரத்தில் தவறாமல் உணவு உட்கொள்ள வேண்டும். டீ, காஃபி அருந்துவதெல்லாம் தவிர்க்கணும். அடிக்கடி சாப்பிட்றத இதுங்கணும். டீயில் வந்து டேனிக் அமிலம் இருக்குது. காஃபியில் கஃபின், இது வந்து பசியை தடுக்கும் ஆற்றல் உடையது. அதனால் அதெல்லாம் குறைக்கணும். மிளகாய் அளவோடு எடுக்க வேண்டும். மிளகாயில் உள்ள கேப்சின் என்ற வேதிப்பொருள் குடலை அரிக்கும் ஆற்றல் உடையது. இதனால் வந்து உட்கொள்ளும்போது உணவின் அளவு குறைந்து வயிற்றில் அமிலத்தன்மை அதிகப்படும். உணவில் கட்டாயம் தயிர் சேர்க்கணும். தயிரில் உள்ள லாக்டிக் பேசிலஸ் என்ற பொருள் வந்து நன்மை பருக்கு தரும் பாக்டீரியா. இது வந்து குடல் புண் தடுப்பதற்கு மிகவும் சிறந்தது. காய்கறிகளில் முட்டைக்கோஸ் வந்து இல்லை குளுட்டமின் அதில் இருக்குது. அது வந்து வயிற்று புண்களை தடுக்கும் ஆற்றல் அதிகம் உடையது. மேலும் கல்யாண பூசணிக்காய் ரொம்ப நல்லது. அந்த சதைப்பகுதியை எடுத்து நல்லா சீரகம் சேர்த்து அது குடிச்சிட்டு வந்தாலே நல்லா அந்த நோய் வந்து விரைவில் குணமாகும். அப்புறம் சோற்றுக்கற்றாழை வந்து சதைப்பகுதியை எடுத்து தண்ணீரில் 7 முறை நல்லா கழுவணும். கழுவிட்டு இஞ்சி, புதினா அதெல்லாம் சேர்த்து அரைச்சி மோரில் கலந்தும் குடிக்கலாம். இப்படி குடிச்சிட்டே வந்தாலும் வயிறு புண் சரியாகும். இப்போ மணத்தக்காளி கீரை அல்லது சூப் வாரம் ஒரு முறை வந்து அருந்தணும். அது நன்மை பயக்கும். பிரண்டை கீரை, பிரண்டை சூப் வச்சு வாரம் ஒரு முறை எடுத்துக்கொள்ளலாம். அப்புறம் நுங்கு, இளநீர் போன்றவை அடிக்கடி பருகலாம். பழங்களில் வந்து ஆப்பிள், மாதுளம்பழம், முலாம்பழம் போன்றவை வந்து சிறந்தது. அப்புறம் ஜீரகம், கொத்தமல்லி விதைகள் சேர்த்து ஊற வைத்த தண்ணீர் அடிக்கடி பருகி வர குடல் புண் வந்து விரைவில் குணமாகும். அகத்திக்கீரை, ஜீரகம், பூண்டு, இஞ்சி, பெருங்காயம் சேர்த்து சூப் வைத்தும் குடிக்கலாம். போல் நார்சத்து நிறைந்த காய்கறிகளை வந்து சாப்பிடணும். கோவக்காய், புடலங்காய், சூரக்காய், மேலும் சவு சவு, முள்ளங்கி, பூசணிக்காய், வெள்ளரிக்காய், வாழைத்தண்டு, பீர்க்கங்காய் போன்றவற்றை அடிக்கடி வந்து நம்ம உணவில் சேர்த்து கொள்ளணும். இரவில் 6 மணி நேரம் தொடர்ச்சியாக தூங்க வேண்டும். அதே போல் இரவில் நேரம் தூக்கம் கெட்டுச்சுன்னா பகலில் கட்டாயம் ஓய்வு எடுத்துக்க வேண்டும். மனக்கவலை, சோர்வு, மன உளைச்சல் அவருக்கு வந்து இறை பிரார்த்தனை வந்து ஈடுபடலாம். மேலும் சித்த மருத்துவத்தில் என்னென்ன உணவு எடுத்துக்கலாம் மருந்துகள் அப்படின்னு பார்த்தா வில்வாதி லேகியம், ஜீரக வில்வாதி லேகியம் இது 5 கிராம் காலை மாலை சாப்பிட்டுக்கலாம். அப்புறம் பிரண்டை வடகம் இதை வந்து சாப்பிடலாம் காலையிலும் மாலையிலும். அப்புறம் குன்மகுடோரி மெழுகு 500 மில்லிகிராம் எடுத்துக்கலாம். ஏலாதி சூரணம், சங்கு பஷ்பம், வெள்ளை குங்குளியம், குங்குளிய பருப்பம் இதெல்லாம் வந்து நெய்யில் சாப்பிட்லாம். மேலும் வயிற்று பொறுமல் இருந்தால் சோம்பு தீநீர், ஓமத்தீநீர் போன்ற தீநீர்களை வந்து குடிக்கலாம். இதெல்லாம் அருகில் உள்ள சித்த மருத்துவரை அணுகி அவர்களோட கண்காணிப்பில் எடுத்துக்கிறது நலம். மேலும் நம்ம உணவுகளை வந்து பாரம்பரிய உணவுகள், மென்மையான உணவுகள், அதுபோல் இந்த குளிர்ச்சியான உணவுகள், காய்கறிகள், கீரைகள், பழங்கள் ஆகியவற்றை எடுத்துக்கிட்டு கொண்டாலே உணவு பழக்கத்திலேயே இந்த வந்து நம்ம அல்சரை குணப்படுத்திக்கலாம். அல்சர் இருந்தால் முதலில் மென்மையான உணவுகளை சாப்பிட்டு அல்சரை குணமாக்கி பிறகு வந்து நம்ம கடுமையான உணவுகள்லாம் சாப்பிட்டு கொள்ளலாம். இந்த அல்சர் ஒரு காரணங்களை அறிந்து அதற்கு தகுந்த அதாவது மருத்துவ வழிகளை பின்பற்றினாலே நம்ம வந்து குடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்தலாம். இதுபோல் நம்ம வீட்டு வைத்திய முறைகள், இதுபோல் தெரிந்த நம்மளுக்கு நம்ம குடலுக்கு ஏற்றுக்கொண்ட உணவுகளை சாப்பிட்டு நன்மை அடையலாம். ஆகையால் நம்ம குடலை பாதுகாப்போம், ஆரோக்கியமுடன் வாழ்வோம். இந்த சேனலுக்கு லைக், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.